திருமிகு இ நாகேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற கவிஞனின் கூற்றுக்கிணங்க சுடரொளி மகளிர் விருது விழா மிக இனிதே தொடங்கிவிட்டது. இந்த விழாவை சென்னை கூத்துப்பட்டறை மற்றும் பைந்தமிழ் வலையொலி இணைந்து தர்றாங்க. இந்த பைந்தமிழ் இப்பொழுது உலகம் முழுவதும் பரவிடுச்சு. அதற்கு பைந்தமிழ் தொலைக்காட்சிக்கும் சென்னை கூத்துப்பட்டறைக்கும் முதலில் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பே அருமையா இருக்கு, மகிழ்வித்து மகிழ்வோம் மகளிரை புகழ்வோம். வித்தியாசமாக யோசனையான ஒரு சிந்தனையா இருக்கு. மகிழ்வித்து மகிழ்வோம் ஏற்கனவே இருந்தது, இப்போ மகளிரை புகழ்வோம். எப்பொழுதுமே ஆசிரியர்களை கௌரவிக்கக்கூடிய இந்த சென்னை கூத்துப்பட்டறை மற்றும் பைந்தமிழ் வலையொலி ஒவ்வொரு வருடமும் மகளிரையும் கொண்டாடுவார்கள். இந்த முறை அதனுடைய தொடர்ச்சி பன்னிரெண்டு பேர். அது எனக்கு வியப்பாக இருந்தது. அந்த கூத்துப்பட்டறைக்கும் பைந்தமிழ் வலையொலி தொலைக்காட்சிக்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
அதில் ஏதாவது மாட்டியிருக்கீங்க. அதில் அந்த ஆரஞ்சு கலர் லைட்டு எரிஞ்சா தான்.
இதில் தலைமை உரையாற்ற வந்திருக்கக்கூடிய ஐயா கஜேந்திரன் அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ரெண்டுமே
முன்னிலை உரையாற்றக்கூடிய சங்கர சபாபதி, ஆதிதிராவிட நலத்தினுடைய ஆசிரியர் சங்க காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐயா எங்கே இருக்கீங்க? எங்கேயா இருக்கீங்க? ஹலோ
கூத்துப்பட்டறையினுடைய பொதுச் செயலாளர் அம்மா லதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விருதுகள் வழங்கி விழா பேருரை நடத்த இருக்கக்கூடிய எங்களுடைய பெரும்புலவர் ஐயா, அவரின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்ற மாதிரி நாங்கள் இப்பொழுது பல பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கெல்லாம் அவர்தான் விடிவெள்ளி. நிறைய பேருக்கு வந்து அவருடைய வீடியோ பார்த்து தான் பாடம் நடத்துகிறாங்க. முன்னாடி பாடநூல் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஐயா, நம்ம அந்த டெம்பிள் சிட்டி ஹோட்டலை ஒட்டி வந்துட்டீங்களா?
இப்போ புதுசாக திருவள்ளுவர், எனக்கு திருக்குறளுக்கும் ஐயா தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஆ, அது அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வந்து லெஃப்ட் திரும்புங்க. லெஃப்ட் திரும்பி திரும்ப இந்த ரோடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு ரோடு பெரிய ரோடு, அந்த க கல் ரோடு அமைக்கிட்டு இருப்பாங்க.
ஐயா அவர்களை வருக வருக என அனைவர் சார்பாகவும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, தொடங்கியாச்சு.
அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்காக மீனாட்சி அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியினுடைய பேராசிரியர் அம்மா புவனேஸ்வரி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த முன்னாடி ஒருத்தர் டூ வீலரில் திரும்புறாரு பாருங்க, ஒரு ஊதா கலர் சட்டைக்காரரு.
எங்களுடைய முன்னத்தியே என்ன ஐயா வந்துட்டு இருக்கார், முருகேசன் ஐயா, அவரை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுடைய மதுரை தமிழாசிரியர்களில் முன்னோடி. அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அவருடைய திறமை வெளியில் சொல்ல மாட்டார். இப்ப புதுசாக ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க.
ரெண்டு ரெண்டு லைட்டு பச்சை லைட் லைட் எரியுது.
அதாவது பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான இந்த ஒரு உறவை ஒரு சிறுகதை மூலமாக உள்ளதை தொகுத்து ஒரு ஆய்வு கட்டுரையா தொடர்ச்சி எழுதிட்டு இருக்காரு.
பேசும்போது அது எரிஞ்சா தான். ஆனால் ரெண்டு பச்சை லைட்டாக எரியுது.
அப்படி எங்களையெல்லாம் வழிநடத்தக்கூடிய எங்கள் மதுரை தமிழாசிரியர்களுடைய உன்னத்தியராக இருக்கக்கூடிய ஐயா மணிமீனாட்சி சுந்தரம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கரெக்டு.
இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் ஐயா சொல்லும் போதே வித்தியாசமா சொன்னாங்க. ஐயா உங்க விருது பட்டியலே வித்தியாசமா இருக்கு, இதுவரை யாரும் தமிழ்நாடு அரசு கூட அப்படி தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களையும் எடுத்திருக்காங்க. அதுல முதல் ஆக வந்து ஈடாடி ஐயனார் அவர்களுடைய அம்மா செல்வராணி ஈடாடி, இயற்கை விவசாயி. அது மாடக்குளத்துக்கே ஒரு பெருமை.
இந்த செல்லை வச்சுக்கோ. அவரு நான் பேசினா எனக்கு அந்த மைக்கில் கஜேந்திரன் ஐயா பேசுவார்.
அந்த சுடரொளி மகளிர் விருது பெறும் செல்வராணி ஈடாடி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சரி சரி. அவர் வந்துட்டார் அங்கிட்டு. எதில் வர்றேன்னு தெரியல.
மல்லிகா கணேசன் ஐயா பிஎஸ்பி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வேணும்னு என்ன பேசு. இல்லை இல்லை, அது கணேசன் கான்டாக்ட் கனெக்ட் வரலையா கணேசன் வரலையா?
தமிழை பட்டி தொட்டி எங்கும் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஐயா சண்முக திருக்குமரன் ஐயா, அவர் ஒரு அமைப்பு வச்சு நிறைய மாணவர்களுக்கு பேச்சுத்திறன் போட்டியெல்லாம் வார வாரம் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த வந்துட்டு இருக்காப்புல. இந்த முன்னாடி நின்று பாரு.
சன் சரண் சமூகம் மற்றும் கல்வி நல அறக்கட்டளையினுடைய நிர்வாக அறங்காவலர் ஐயாவுடைய துணைவியார் அம்மா வைஜெயந்தி பாலா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நீ செல்லை வச்சிரு. ச இதில் வைப்ரேட்டில் கூட போட்டுக்கோ. ஆ
மகளிர் சுய உதவிக்குழு, இது அரசாங்கம் தான் இந்த விருதெல்லாம் தருவாங்க.
ஏன்டா பத்து மணிக்கு வ முன்னாடியே வாங்கன்னா இப்படி லேட்டாக வர்றாரு அவரு.
முதல் முறையாக இந்த சுடரொளி மகளிர் விருதில் மா முத்துலட்சுமி கல்மேட்டை சார்ந்தவர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சரி, செல்லை கையில் வச்சிருக்கியா? இல்லை கொண்ட வேறு யாராவது பேர் அடையா. நீ முன்னாடி நில்றா.
கணக்காளர் சென்னையை சேர்ந்த பத்மாவதி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நூலகர் மதுரை நூலகத்தில் பணிபுரியக்கூடிய சிவகாம சுந்தரி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஒப்பனை கலைஞர் ஈரோடு வெள்ளக்கோவிலை சேர்ந்த லோகமாதா அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். செவிலியர் அம்மா வரும்போதே கொஞ்சம் பயத்தோடயே வந்தாங்க. சக்கிமங்கலம் அம்மா உங்களை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பேராசிரியர். அவங்களும் சக்கிமங்கலம் சேர்ந்தவங்க தான். சக்கிமங்கலம் செவிலியர் சேது அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். செம்பியனேந்தல் நடுநிலைப்பள்ளியை சேர்ந்த கணித ஆசிரியை ராஜம்மாள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுடைய அம்மா தமிழாசிரியை இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு மூலிகை தோட்டம் வச்சு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இவங்களை வந்து மான் கி பாத் மக்களின் குரலை சொல்லி இன்னைக்கு இந்தியா முழுவதும் அவருடைய புகழ் பரவிடுச்சு. அவரையும் தேர்ந்தெடுத்து அவருக்கு விருது வழங்கக்கூடிய சுடரொளி மகளிர் விருது வழங்கக்கூடிய பைந்தமிழ் தொலைக்காட்சிக்கும் சென்னை கூத்துப்பட்டறைக்கும் வாழ்த்துக்கள். அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்புறம் அம்மா, எங்க அம்மா திருவாசகமணி அம்மா வந்துட்டு இருக்காங்க. அவங்க பள்ளிக்கு இப்போ தான் அவங்க இந்த ஆண்டு ஓய்வு பெறாங்க. அந்த பணி ஓய்வுக்கு நாங்கள் போயிருந்தோம். சாந்த சொரூபி அம்மா அந்த பள்ளிக்கூடத்தையே தன்னுடைய சாந்த குணத்தால் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. திட்டி வேலை வாங்கலாம், திட்டாம வேலை வாங்குறது எப்படின்னு அந்த அம்மா அம்மாட்ட தான் கேட்கணும். அருமையான அம்மா, அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இசைக்கலைஞர் அகில இந்திய வானொலி நிலையம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்தான்னு சொல்லும் போதே ஆச்சரியமா இருக்கு. அம்மா அவர்களை பாலாமணி ஈஸ்வர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொகுத்து வழங்கக்கூடிய இந்த பைந்தமிழ் தொலைக்காட்சியினுடைய வலையொலியினுடைய முன்னோடி, எல்லா விதமான சிறப்புகளுக்கும் சொந்தக்காரர், இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக செய்து கொள்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களின் முன்னத்தியராக இருக்கக்கூடிய மகேந்திர பாபு ஐயா அவர்களையும், சென்னை கூத்துப்பட்டறையில் இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களையும், இந்த விழா ஒருங்கிணைப்பு நடத்தக்கூடிய மதுரை லட்சுமி அம்மா, முத்துராஜா, விஜய் ஆனந்த், சினிமதி அவர்களுக்கும், இறுதியாக நன்றியுரை வழங்க காத்திருக்கக்கூடிய எங்களுடைய தேமதுர தமிழோசையினுடைய ஒரு தளபதியாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய ஐயா அவர்களையும், சென்னை கூத்துப்பட்டறை அடையாள அட்டை பெறுவதற்கு காத்திருக்கக்கூடிய கார்த்திக் பிரியா, விமித்ரா, பிரபாரதி, சந்தோஷி, மனோகரன், சுதாகர், தனபாக்கியம் தேவி உள்ளிட்ட அத்தனை பேரையும் பைந்தமிழ் வலையொலி மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை சார்பாக நடக்கக்கூடிய சுடரொளி மகளிர் விருது விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி.
உட்காருங்க.
நன்றி.